வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் காணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு
வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கழுத்தை மறைப்பதா? உண்மை தன்னை உண்மையாக்கி தலை குனிய வைப்பதா?
வைப்பதா? அங்கே தலைகுனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மனிதன் என்னும் போர்வையில் நீங்க வாழ்வு நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார்.
ஏட்டிலே அங்கு எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
போட்ட காக்க போட்ட வேலி மயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் போட்ட காக்க போட்ட வேலி மயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் காட்டி இருப்பதா? காவேரிக்கை பார்க்கிறேன், வேதமதோ கேட்கிறேன், ஒரு போதும் உடையே புலிதான் என்று
காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள்
ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு. வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை. உச்சி மீது வா நிழுது வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லை என்று கச்சதமாக எடுத்துரைத்த கவிக்குயில் பாரதிக்கு ஒரு வணக்கம். கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு கட்டும் சிறையில் சக்கிடுத்த வ.உ. சிதம்பரனாருக்கு ஒரு வணக்கம். நாடு காக்க தன் மானம் காக்க தம்முயிரை தூசண மதித்து மரக்கிளையில் தூக்குகிற முத்தமிட்ட மா வீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றும் மனையா ஜோதியா நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு வணக்கம்.
இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நெஞ்சங்களுக்கு என்னுடைய இதய கணித வணக்கம். வண்டி, வண்டி. சலன் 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 வாகனத்தை கொஞ்சம் வழிவிட்டு அமருங்க.